சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானது கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ சேமியாவை சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு அதையும் இதில் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். சர்க்கரை வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். சேமியா உப்புமா பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.